ஓம் நமசிவாய வாழ்க, நான் தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. புலிப்பாணி செய்யுளுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறோம். புலிப்பாணி முன்னூறு பாடல்களிலிருந்து இது வந்து அறுபதாவது பாடல். என்ன சொல்லியிருக்காரு? பாரப்பா பதினைந்து நாளிலேயும் பகர்கின்ற பால்மதியும் வெய்யோனைத்தான் சீரப்பா சீரிய அரவந்தீண்டில் செத்திடுவர் போர் முகத்தில் அனந்தம் மன்னர் ஊரப்பா ஊரெங்கும் பேதி அம்மை உத்தமனே கௌமாரியாலே சீக்கு பாரப்பா மன்னர்களும் மடியாவிட்டால் மகத்தான அன்னமது அரிதாய் போமே. பாட்டை இன்னொருக்கு படிச்சிடறேன். எளிமையான பாட்டு, நான் படிக்கிறவங்களுக்கு புரிஞ்சிடும். பாரப்பா பதினைந்து நாளிலேயும் பார்த்துக்கொள், பதினைந்து நாளில் வளர்ந்து தேயக்கூடிய சந்திரன் பகர்கின்ற பால்மதியும் வெய்யோனைத்தான் சீரப்பா சீரிய அரவந்தீண்டில் செத்திடுவர் போகும் முகத்தில் ஆனந்த மன்னர். கேட்டுக்கொள், பதினைந்து நாட்களில் வளரும் தேயும் நிலையை கொண்ட சந்திரனும் சூரியனும், வெய்யோன சூரியன் சூரியனும் இந்த இருவரையும் ராகு கேது என்னும் பாம்புகள் மறைப்பதால் கிரகணம் தோன்றுகிறது. அந்த சமயம் போர் செய்யும் மன்னர்கள், அதாவது இப்ப நம்ம இராணுவ வீரர்கள் போர்க்களத்தில் அநேகம் பேர் இறந்து போவார்கள். ஊரப்பா ஊரெங்கும் பேதி அம்மை, அந்த ஊரெங்கும் அந்த வாழ ஊரெங்கும் அம்மை பேதி என்ற நோய் காலரா வரும். உத்தமனே கௌமாரியால சீக்கு, அது மாரியம்மனால அந்த சீக்கு வருது. உஷ்ண சம்பந்தமான நோய் வரும். அப்ப அது கௌமாரியம்மனுக்கு போய் நீங்க அந்த பரிகாரத்தை செஞ்சுக்குங்க, அந்த மாதிரி வழி வழிபடுங்கள் அப்படிங்கிறார். பாரப்பா மன்னர்கள் மடியாவிட்டால், ஒருவேளை மன்னர்கள் என்று சொல்லப்படக்கூடிய அரசர்கள் என்று சொல்லப்படுகிற இந்நாள் அமைச்சர்கள் முதலமைச்சர்கள் இந்த மாதிரி ஆளுகள் சாகாம இருந்தா மகத்தான அன்னம் அது அரிதாய் போமே. சாப்பிட்றது கூட சோறு கிடைக்காம அலைவாங்க, உணவுக்கு மிகப்பெரிய பஞ்சம் வரும் அப்படிங்கிறார். அப்ப சூரியன் சந்திரன் அமாவாசை அன்னைக்கு சேர்ந்திருப்பாங்க. ஆனால் என்ன சொன்னா பௌர்ணமி. அப்ப பௌர்ணமி அன்னைக்கு கிரகம் வந்தால் இது நடக்குங்கிறார். அப்ப பௌர்ணமி கிரகம்னா சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் அல்ல. பாரப்பா பதினைந்து நாளிலேயும் பகர்கின்ற பால்மதியும் வெய்யோனைத்தான் சீரப்பா சீரிய அரவந்தீண்டில் செத்திடுவர் போர் முகத்தில் அனந்த மன்னர் ஊரப்பா ஊரெங்கும் வேதியம்மை உத்தமனே கௌமாரியாலே சீக்கு பாரப்பா மன்னர்களும் மடியாவிட்டால் ம மகத்தான அன்னமது அரிதாய்ப்போமே. பௌர்ணமி அன்னைக்கு வர கிரகத்த கிரகணத்தால் அந்த நாட்டை ஆளும் மன்னர்களுக்கு, அரசர்களுக்கு, அல்லது இப்ப இருக்கிற அமைச்சர்களுக்கு, முதலமைச்சர்களுக்கு, அல்லது பிரதம மந்திரிகளுக்கு, ஜனாதிபதிக்கு பாதிப்பு வரும். அவ பதினைந்து நாளில் வளர்ந்து தேயக்கூடிய சந்திரன் சூரியனை அரவந்தீண்டில். அப்ப சந்திரன் கூட ராகு இருந்தால் அது ராகு கிரகந்தம், சந்திரன் கூட கேது இருந்தால் அது கேது கிரகந்தம். அப்ப பதினஞ்சு நாள்ங்கிறப்ப அமாவாசைக்கு பதினைஞ்சாம் நாள் சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேர் இருப்பாங்க. அப்போ ஒரு இடத்துல ராகு இருந்தால் இன்னொரு இடத்துல கேது இருக்கும். அப்போ அது வந்து சந்திர கிரகணம். அப்போ சந்திர கிரகணம் வரும் நாளில், சந்திர கிரகணம் வர்ற அந்த வருடத்தில் அல்ல அந்த மாதத்தில் கண்டிப்பாக பாதிப்பு இருக்கும். என்ன இருக்கும்? அந்த இராணுவ வீரர்களுக்கு பாதிப்பு தரும், போர் வரும், போர்க்களத்தில் அந்த இராணுவ வீரர்கள் அதிகமாக இறப்பாங்க. அதே மாதிரி அந்த போர் செய்யக்கூடிய நாட்டின் அதிபதி சிறைப்படுத்தப்படுவார், அல்லது அவர் வந்து கொன்றுவாங்க அப்படிங்கிறத வந்து எளிமையாக சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு வந்து அன்னைக்கு மன்னருக்கு சொன்னது இன்னைக்கு வந்து நீங்கள் அமைச்சர்கள், அதிபதிகள், பிரதமர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இதை சொல்றது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுக்கு மட்டும் இல்ல, உலகத்துக்கே சொல்லியிருக்காரு. அப்ப பதினைந்து நாளில் வள வளர்ந்து தேயக்கூடிய சந்திர கிரகணம் வரும் நாளில் அரவந்தினா பாம்பு அதை மறைக்கிறப்ப இந்த மாதிரி அந்த நாட்டில் ஆளக்கூடியவர்களுக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு அடிச்சு ஆணித்தனமாக புலிப்பாணி சொல்லியிருக்கிறார். கிரகணம் கெடுதல் செய்யும்.